ஓம் கம் கணபதியே நமக. Astrohindu சென்னையிலிருந்து ஜோதிட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மறைந்த நடிகர், காமெடி நடிகர் திரு மதன் பாப் அவர்கள் ஜாதகத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அவர் ஜாதகம் வந்து அடிக்கடி என்கிட்டலாம் பார்த்துட்டு இருப்பார். ஒரு 10 வருஷமாக பார்க்குறாரு. அவருடைய டேட் ஆஃப் பர்த் என்னன்னு பார்த்துக்குங்க, இங்கே இருக்கும். டேட் ஆஃப் பர்த் வந்து பார்த்தீங்கன்னா 19/10/1953 பிறந்திருக்கிறாரு. பகல் 11:43 AM சென்னையில் தான் பிறந்திருக்கிறார். அவருடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் வந்து பிறந்திருக்கிறார். சதய நட்சத்திரம் 3ஆம் பாதம்னாலே சந்திரன் வந்து வர்க்கோத்தம் அடைஞ்சிருவாங்க. அவர் வந்து கும்பராசி. அவர் வந்து எப்போ பிறந்தார் அப்படின்னாக்கா ஸ்ரீ விஜய வருடம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு, திங்கட்கிழமை அன்னைக்கு. அவருடைய கரணம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவகரணம், சிங்கக்கரணத்தில் பிறந்திருக்கிறார். அவருடைய லக்னம் என்னன்னா தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னக்காரங்க பார்த்தீங்கன்னா ஏணிப்படி மாரி பிறருக்கு உபயோகமாகவே இருப்பாங்க. இவரும் பார்த்தீங்கன்னா தமிழக திரைத்துறையில் பார்த்தீங்கன்னா 1984 என்னமோ இந்த நீங்கள் கேட்டவை படத்தின் மூலியமாக தான் அறிமுகமானார். அவர் இசையமைப்பாளராக தான் வரணும்னு நினச்சார். ஆனால் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் காமெடி நடிகராகவே வந்துட்டு இருந்தார். இசை புயல் ஏஆர் ரஹ்மான் கூட அவர்கிட்ட வந்து இசையெல்லாம் கற்றுக்கிட்டாரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய லக்னம் வந்து தனுசு லக்னம். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 3ஆம் இடத்துல சந்திரன் வர்க்கோத்தம் அடைஞ்சிருக்கிறாரு. 7ல் லக்னாதிபதி குரு 7ல் போய் வக்கரமாக இருக்கிறார். 7ஆம் இடம்னா என்ன அப்படின்னா 7ஆம் இடம் தான் பார்த்தீங்கன்னாக்கா மீடியா. அப்போ லக்னாதிபதியே மீடியாவில் தான் இருக்கிறாரு. பொதுவாக காலபுருஷத்துக்கு துலா மீடியா இருந்தாலும் இவருடைய லக்னத்துக்கு 7ஆம் இடம் மிதுனம் வந்து மீடியாவாக இருக்கிறார், மீடியாவில் இருக்கிறாரு குரு. அவரும் பார்த்தீங்கன்னா மிருகசீர்ஷ நட்சத்திரம் லக்ன சுபரின் சாரத்தில் தான் இருக்கிறார். 8ல் கேது, 9ல் செவ்வாய், சிம்ம செவ்வாய், சந்திரன் செவ்வாய், சந்திரமங்கல யோகம், வீடு வாகன யோகம்லாம் அவருக்கு வந்து சிறப்பாகவே இருக்கிறது. 10ல் வந்து பார்த்தீங்கன்னா லக்ன பாவர் சுக்கிரன் வந்து உத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நீசம் அடைஞ்சாலும் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறார். அவர் லக்னத்துக்கு லாபத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கிரகம் அப்படின்னாக்கா 3 கிரகம். சூரியன் 182 டிகிரியில் இருக்கிறாரு, சனி 186 டிகிரியில் இருக்கிறாரு, புதன் 206 டிகிரியில் இருக்கிறார். மாந்தி வந்து பார்த்தீங்கன்னா இவரோட ஜாதகத்தில் மாந்தி லக்னத்துக்கு 3ல் கும்பத்தில் 306 டிகிரியில் இருக்கிறார். மாந்தி என்ற நட்சத்திரம் ராகு சாரத்தில் இருக்கிறார். அப்போ இவருக்கு என்ன, சந்திரன் வந்து வர்க்கோத்தமாக இருக்கிறாரு, அதாவது 8ஆம் அதிபதி பலமாக இருக்கிறாரு. சனியும் பார்த்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறார் துலாம் ராசியில். சுக்கிரன் வந்து இந்த லக்ன பவர் சுக்கிரன் இங்கே நீசமாக இருந்தாலும் நவாம்சத்தில் உச்சமாக இருக்கிறார். இவர் திரைத்துறைக்கு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி மீடியா 7ஆம் பாவத்தில் வந்து இருக்கிறாரு மிதுனத்தில். சாரமும் பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிஷம் லக்கண சுபரின் சாரம். செவ்வாயும் பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் தான் இருக்கிறாரு. மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு புத ஆதித்ய யோகம் நல்லா டேலண்ட் இருந்ததுனால தான் மியூசிக் துறையில் நல்ல அவருக்கு திறமெல்லாம் இருந்திருக்குது. இருந்தாலும் அவருக்கு ஜோதிடத்தில் ஜாதகத்தில் 6ஆம் பாவனா வேலைக்கு போகிறத குறிக்கும், 10ஆம் பாவனா தொழிலை குறிக்கும். 6க்கு அதிபதி சுக்கிரன், 10க்கு அதிபதி புதன். அவர் லாபத்தில் இருக்கிறதுனால 10ஆம் இடம்னா என்ன, கன்னி, அதுக்கு அதிபதி லாபத்தில் இருக்கிறதுனால அவருக்கு இயற்கையிலேயே நகைச்சுவை உணர்வும் தோற்றமும் நகைச்சுவையாகவே இருக்கும். மேலும் லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன். இப்போ சுக்கிரன் வந்து நீசமாக இருந்தாலும் சுக்கிரனும் புதனும் இப்போ 10ஆம் அதிபதி 11லையும் 11ஆம் அதிபதி 10லையும் இருக்கிறதுனால பரிவர்த்தனை அடைஞ்சதுனால தான் சினிமா துறையில் அந்த அளவுக்கு நல்லா டெவலப்மெண்ட்டாக இருந்திருக்கிறாரு. மேலும் வசதி வாய்ப்பெல்லாம் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி 2025 தான் இறந்துருக்கிறாரு. அவர் பிறக்கும்போது ராகு திசை இருப்பு 5 வருடம் 3 மாதம் 10 நாளாக இருந்திருக்குது. இவருக்கு என்ன திசையில் இருப்பு, அதாவது தனுசு லக்கணத்துக்கு லக்ன பாவர் யார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு 6ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன். அவருக்கு சுக்கிர திசையில் ராகு புத்தியில தான் அவருக்கு வந்து இறந்திருக்கிறார். சுக்கிரன் வந்து இந்த லக்கணத்துக்கு பாவர். அவர் ஏற்கனவே 10ல் கர்மஸ்தாமான 10ல் இருக்கிறாரு. சாரமும் சூரியன் சாரம். ராகு புத்தி நடந்துருக்கு. ராகுவும் பார்த்தீங்கன்னா ராகு லக்கணத்துக்கு 2ல மாரகம்னாவே நம்ம 2 7ன்னு சொல்லுவோம். லக்கணத்துக்கு 2ல தான் ராகு இருந்த புத்தியை நடத்திருக்கிறாரு. ராகு நின்ற சாரமும் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சாரம் உத்திராடம் 3ல தான் இருந்திருக்கிறாரு. சூரியனும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை பாக்கியாதிபதி நீச பங்கமாக இருக்கிறார். ஏன்னா 9ஆம் அதிபதி 11ல இருந்தாலும் ஐப்பசி மாதத்துல பிறந்திருக்கிறாரு. சூரியன் சனி இனி கொஞ்சம் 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 ரொம்ப நெருக்கம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்லாம் இருந்திருக்கும் வழியில். மற்றபடி பார்த்தீங்கன்னா இவருக்கு 10ல் வந்து சுக்கிரன் இருக்கிறார். 10ல் ஒரு பாவியாவது இருக்குன்னு சொல்லுவாங்க. இவர் லக்கண பாவியே சுக்கிரன் இருந்ததுனால சினிமா துறையில் நல்லா காமெடி நடிகராக வலம் வந்திருக்கிறாரு. அவர் 1953ல் பிறந்ததுனால இதில் ஒரு 47, 57, 67, 72 வயது போல் அவருக்கு வந்து இறப்பு ஏற்பட்டிருக்கு. நம்மள்ட்ட நிறைய ஜாதகம்லாம் பார்த்துட்டு இருப்பார். சில பரிகார வழிமுறையெல்லாம் கூறியிருக்கிறான், கோயிலுக்கெல்லாம் போங்க அப்படின்னு. இடையில வந்து அவர் புதன் தசை நல்லா சிறப்பாக இருந்தது. கேது தசையில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. சுக்கிர தசை நல்லா இருந்தது. இந்த சுக்கிர தசையில் ராகு புத்திக்கு அப்புறம் குரு புத்தியில கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகுன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு புத்தியிலே அவருக்கு வந்து மாரகம் ஏற்பட்டிருக்கு. இவர் கும்பராசிங்கிறதுனால கும்பராசிக்கு ஏற்கனவே நம்ம பாத சனி வந்து போயிட்டு இருக்குது. குரு பகவானும் ராசிக்கு 5ல் இருக்கிறது சிறப்பு. கோச்சாரத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். சனி ஏற்கனவே பாத சனி இருக்காரு. ராசி மேலே ராகு இருக்கிறார், அதுதான் பெரிய சிக்கல். ராசி மேலே ராகு இருக்கிறாரு. ஏற்கனவே அந்த ராசிக்கு 12ல் ராகு இருக்கிறது, தொடர்பு இருக்கிறதுனால சந்திரன் மேலே ராகு போகிறதுனால கொஞ்சம் உடல் உபாதைகள்லாம் அவருக்கு ஏற்பட்டிருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வயது 72 ஆயிருக்கு. முதுமை காரணமாக சில சில நோய் நொடி தொந்தரவுலாம் இருந்து சந்திச்சிருக்காரு. அப்போ இறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா லக்கண பாவரான சுக்கிர பகவானின் தசை நடந்திருக்கு. புத்தி வந்து பார்த்தீங்கன்னா புதன் புத்தி, ரெண்டுமே சூரியன் சாரம். சூரியனும் பலம் இழந்து போயிருக்கிறார் பாக்கியாதிபதியாக இருந்தாலும் கூட.
ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல இருந்து இந்த தனுசு லக்கணத்துக்கு வந்து அசுபராகி 10ல இருந்து தசை நடத்தும் போது அவர் கொஞ்சம் மாறதுக்கு ஒப்பான கஷ்டம் கொடுத்து மாரகமே ஏற்பட்டிருக்கு. 2ல வந்து அதுக்கேற்ற மாதிரி 2ல வந்து ராகு இருந்து புத்தியை நடத்தியிருக்கிறாரு. ராகும் உடல் சந்திரன் மேலே பயணிக்கிறதுனால அவருக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது ஆகஸ்ட் 2ஆம் தேதி உடல் உபாதைகள் ஏற்பட்டு மாரகம் ஏற்பட்டு இருக்கிறது. இது ஒரு உதாரண ஜாதகம் தான். எதுக்கு அப்படின்னாக்கா, லக்ன பாவர் வந்து தசை நடத்தும் போது ஜாதகருக்கு உடல் உபாதைகளோ மாறதுக்கு ஒப்பான கஷ்டங்களோ கொடுக்கிறது. பொதுவாக அந்த லக்ன பாவர் கூட ஒரு லக்ன சுபர் இணைஞ்சிருந்தா பெரிய அளவு பாதிப்பு கொடுத்துருக்க மாட்டாங்க. இவர் இப்போ சுக்கிரன் கூட வந்து பார்த்தீங்கன்னா குருவோ இல்லை சூரியனோ இருந்தால் பெரிய பாதிப்பு இருந்திருக்காது. ஏன்னா அவரெல்லாம் 1 5 9 தொடர்பு அந்த இருந்து தசா புத்தி நடத்தலை, தசை நடத்தலை, அவர் தனியாக இருந்ததை நடத்துனதுனால அவருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்குது. இப்போ இவர் காமெடி நடிகராக வர்றதுக்கு காரணம்னா புதனை வந்து குரு அஞ்சாம் பார்வையாக பார்க்குறாரு, சந்திரனையும் பார்க்குறாரு. ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே சொன்ன மாதிரி 10ல சுக்கிரன் இருந்ததுனால சுக்கிரனான கலைத்துறையில் நகைச்சுவையில் அவர் வந்து பேரும் புகழும் பெற்று பொருளாதாரம் ஈட்டியிருக்கிறாரு. நாடகத்துக்கு வந்து இந்த சுக்கிர தசையும் 2 7 ஸ்தானமான 2ஆம் இடத்துல ராகு இருந்து சந்திரன் மேலே ஜென்மராசி மேலே ராகு போனதும் இவருடைய இறப்புக்கு காரணமாக அந்த கிரகங்கள் இருந்திருக்கிறாங்க. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாரி சில உதாரண ஜாதகங்கள்லாம் நாங்கள் வந்து ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்போம். உதாரண ஜாதகம் போட்டு பல அதாவது புகழ்பெற்ற மனிதர் ஜாதகத்தை போட்டால் தான் அவங்க எளிமையாக வந்து புரியும் விதத்தில் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஜாதகத்தில் எடுத்து வச்சு சொல்கிறோம். ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சென்னையில் இருக்கிறது. நேரடியாகவும் ஆன்லைன் வாயிலாகவும் ஜோதிட பயிற்சி பெற்று ஜோதிடராகணும்னு நினைக்கிற ஜோதிட ஆர்வலர்கள் தொடர்பு கொண்டு பயன்பெறலாம். மேலும் உங்கள் ஜாதக பலனையும் தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை 12 ராசி நேயர்கள் மற்றும் 27 நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.